தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் 10, 12ஆம் வகுப்புகளில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடப்பதால் சர்ச்சை எழுந்துள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சங்கரன் இணைகிறார். சங்கரன், வணக்கம். இதன் விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அண்மையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இந்த இரண்டு தேர்வுகளிலுமே 1 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்தில் கடுமையான வெப்ப அலை வீசி வருகிறது. இதுபோன்ற நேரத்தில் எந்த பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளோ அல்லது பயிற்சிகளோ நடைபெறக்கூடாது என்று கடந்த 9ஆம் தேதி தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்ப அலை அதிகமாக இருக்கும் என்பதால் மாணவர்களுடைய நலனை கருதி பள்ளிகளில் எந்த வகுப்புகளும் நடத்தக்கூடாது என்றும் தலைமைச் செயலாளர் அந்த உத்தரவில் தெரிவித்திருந்தார். ஆனால் தலைமைச் செயலாளருடைய இந்த உத்தரவை மீறி இன்று காலை முதல் தமிழகம் முழுவதுமே அனைத்து அரசு பள்ளிகளிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. தலைமைச் செயலாளர் உத்தரவை மீறி இது போன்ற ஒரு நடவடிக்கை அரசு பள்ளிகளில் பயிற்சி வகுப்புகளை நடத்த வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துவது ஆசிரியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு பள்ளிகளிலும் அதிக அளவிலான மாணவர்கள் தோல்வியடைந்த பள்ளிகளில் எல்லாம் சிறப்பு வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. நாம் தற்போது சென்னை அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய PMDA காலனியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூட தற்போது நடைபெற்று வரக்கூடிய அந்த சிறப்பு வகுப்பில் 30க்கும் அதிகமான மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இதேபோன்று அனைத்து பள்ளிகளிலுமே இந்த சிறப்பு வகுப்புகள் என்பது நடைபெற்று வருகிறது. எனவே மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு தலைமைச் செயலாளர் பிறப்பித்த உத்தரவை கல்வித்துறை அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.